ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாயிஷா. நாங்கள் வந்து சீக்கிரம் பேக்கரி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிடணும். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் கூலிங்காகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கேக்ஸ்லாம் அவைலபிளாக இருந்தது. நிறைய கேக்ஸ்லாம் நிறையா ஃப்ளேவராக இருக்குது, நிறையா ஃப்ளேவர்லாம் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் முறுக்கு இந்த மாதிரி கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சேர்ஸ் அண்ட் டேபிள் ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருனா போய்க்கலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Happy holidays friends.